ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, லஞ்சுக்கு தேவையான தெலுங்கானா ஸ்டைல் லெமன் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். செய்வதற்கு தேவையான பொருள்: வடித்த சாதம் ஒரு கப், லெமன் பெரிய சைஸ் ஒன்று, பச்சை மிளகாய் அஞ்சு, இஞ்சி நாலு துண்டு, பூண்டு அஞ்சு பல், மஞ்சள் கால் டேபிள் ஸ்பூன், வேர்க்கடலை தேவைக்கு ஏற்ப. தாளிப்பதற்கு தேவையான பொருட்கள்: எண்ணெய் நாலு டேபிள் ஸ்பூன், கடுகு சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டேபிள் ஸ்பூன், கடலை பருப்பு அரை டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை தேவைக்கு ஏற்ப, பெருங்காயம் கால் ஸ்பூன், இஞ்சி, பச்சை மிளகாய், பூண்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சனா க கடுகு போட்டுக்கணும். கடுகு சீரகம் பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கணும். பொன்னிறமாக ஆனதும் ம பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடணும். வேர்க்கடலை வேர்க்கடலை போ வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்துக்கணும். கருவேப்பிலை, மஞ்சள் தூள், அரைச்ச விழுது, உப்பு போட்டு நல்லா கலக்கிக்கணும். அதுக்கப்புறம் கேஸை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ண பிறகு லெமன் பிழிஞ்சு விட்டுக்கணும். வடித்த வெள்ளை சாதத்தை போட்டுக்கணும். சாதம் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கணும். Lemon rice ready.
Telangana ஸ்டைலில் லெமன் ரைஸ் எப்படி செஞ்சோன்னு நம்ம நம்ம அம்மா சொல்லியிருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.